ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ஜூன் மாதத்தினுடைய இறுதியில் நடைபெற இருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சி தான். பொதுவாகவே கிரகங்களுடைய அடிப்படையில் கணிக்கப்படக்கூடிய நம்பிக்கையான ஒரு விஷயம்னா அது ஜோதிடம் தாங்க. அந்த வகையில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஜூன் மாத இறுதியில் நடக்கக்கூடிய சனியுடைய வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் ரிஷபம் ராசி அன்பர்கள் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் சனி பகவானை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் சனி பகவான். பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தனித்துவமானது இந்த சனி கிரகத்துக்கு காணப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு விதமான பயம்தாங்க இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சனி அப்படின்ற வார்த்தையை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த வகையில் கிரகங்கள் அப்பப்போ தன்னுடைய இடத்தையும் ராசியும் மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கத்தை வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இப்போது நடக்கக்கூடிய சனியினுடைய இந்த வக்ர பெயர்ச்சி எப்படிப்பட்ட தாக்கங்களையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபம் ராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் நீதிமான், அப்படிப்பட்ட ஒரு கடவுளாக தாங்க வந்து பார்க்கப்படுறாரு. அதாவது செயல்களுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள். அப்படிப்பட்ட இவர் ஒரு நபரின் மீது தீய பார்வைகளை வந்து செலுத்துறாரு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பாழாக்கிடுவாரு. அந்த வகையில எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பஞ்சாங்கத்தின்படி பார்த்தா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர பெயர்ச்சி வந்து அடைய போறாரு. இதனால குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்கார வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இது வரைக்குமே சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்பராசியில பயணித்துட்டு வர்றாரு. சுமார் இரண்டரை வருட காலமாக இந்த கும்பராசியில தான் வந்து பயணிக்க இருக்கிறாரு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு எப்போவாது தான் வந்து இந்த வக்ர நிலையை வந்து சனி பகவான் பெறுவார். அந்த வக்ர டைம்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி பெயர்ச்சியால நல்ல ஒரு பலன்களை எல்லாம் அனுபவித்துட்டு இருக்கக்கூடிய ராசி நேயர் வந்து இந்த வக்ர டைம்ல வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு பலன்களை வந்து சந்திப்பீங்க. அதே போல சனி பெயர்ச்சினால பாதிப்புகளை அடைந்திருக்கக்கூடிய ராசியினர் வந்து இந்த வக்ர காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன்களை வந்து அடைய முடியும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது சனி பகவான் பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு செயல். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அவர் வந்து ராசியை பொறுத்து மாற்றி அமைப்பார், நட்சத்திரங்களை பொறுத்து மாறிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசியிலே தாங்க பயணிக்க போறாரு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து மாற போறாரு.
இந்த ஒரு நிலையை தான் நம்ம வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட சனி பகவான் இந்த வக்ர நிலையில பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வந்து இருக்க போறாருங்க. ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்ர பெயர்ச்சி அடைய போறாரு. அதே போல அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மீண்டும் வந்து பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வந்து போயிடுவார். இந்த ஒரு நிலையில ரிஷபம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு இந்த வருடத்துல பணத்தை அள்ளி கொடுக்கும். அடுத்த ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படாது. ஏன்னா சனி பெயர்ச்சி நடைபெற்ற இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க பணத்திற்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனால் தற்போது சனி வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்களில் உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படாது. சொல்லப்போனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்கம் வரத்துக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த டைமில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும்தான். ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வயிற்று பிரச்சனைகள் வரலாம், சிறுநீரக பிரச்சனைகள் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. மேலும் கிட்னியை பாதிக்கக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் காணப்படுது. ஸோ நீங்கள் வந்து கரெக்டான வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதை போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர்க்க முடியும். பொதுவாகவே சனி தொடர்ந்தால் விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தாங்க உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ கவனமாக வந்து வண்டி வாகனம் எல்லாம் ஓட்டணும். தப்பி தவறி கூட வேகமாக போகாதீங்க. ஏன்னா பெரிய விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடியவங்க இல்லை டிரைவிங் தான் எங்களுடைய ப்ரொஃபஷ்னலே அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். மேலும் சனியின் மூலமாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பல நாட்களாக திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஒரு டைமில் திருமணம் கைகூடும். ஸோ நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல தாங்க குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபம் ராசி அன்பர்களுக்கும் இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய பதவிகள் வந்து காலியாகிறதுக்கு நிறைய சான்ஸ் காணப்படுது. மேலும் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா வேலை போயிடுங்க, அதுக்கான ஆபத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு காணப்படும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து விஷயங்களில் கூட ஏமாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னாடி பல முறைக்கு யோசிச்சுட்டு செய்யுங்க. தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் அந்த டைமில் எடுக்காதீங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்படக்கூடிய நிலை எல்லாமே வந்து மாறப்போகுது. மேலும் உங்களுக்கு கடன் சுமைகள் இருக்குது அப்படின்னா அந்த கடன்களை கூட உங்களால் கண்டிப்பாக வந்து அடைக்க முடியுங்க. அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில அதிக காலம் செல்லக்கூடிய கிரகமா இந்த சனி கிரகத்தை தான் வந்து பார்க்குறோம். மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினைக்கக்கூடியதை எந்த ஒரு கடவுளாலையுமே வந்து தடுக்க முடியாதுங்க. அதே போல அவர் வந்து யாரையாவது கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா அவரை மாதிரி யாராலையும் வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்க முடியாது. அதனால தான் சனி கிரகத்துக்கு எல்லா விதமான பலமும் இருக்கு.
ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கும்போதே அனைவருக்கும் பயம் ஏற்படுவதற்கு இதுதாங்க காரணம். ஏன்னா அவங்கவுங்க செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை எல்லாத்தையுமே வந்து இவர் ச தகுந்த காலகட்டங்களில் வந்து கொடுத்துருவாரு. சொல்லப்போனால் இவருடைய நீதிமன்றத்தில் தான் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் தண்டனையானது கொடுப்பாரு. அதாவது அரசனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு ஏழ்மையான மனிதராக இருந்தாலும் சரிங்க, அவங்கவுங்க செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப பலன்களை இவர் கண்டிப்பாக வந்து கொடுத்துடுவார். ஸோ இவருடைய பிடியிலிருந்து தப்பிச்சு போகிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயமும் கிடையாது. அதே போல தான் இவர் யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அது ஆண்டியாக இருந்தாலுமே கூட அரசனாக மாற்றிடுவார். அப்பேற்பட்ட வல்லமை படைத்தவர் தான் இந்த சனி கிரகம். இவர் பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு பத்தாவது இடத்துல வந்து தற்போது வந்து வக்ர நிலை வந்து அடைய போறாரு. இந்த ஒரு வக்ர காலத்துல உங்களுக்கு பல விதத்துல நன்மைகளானது ஏற்படுங்க. குறிப்பா உங்களுடைய நிதி நிலையில எந்த விதமான தடைகளும் இல்லாம நல்ல ஒரு மேம்பாடானது காணப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட நீங்க ஒரு நல்ல வெற்றிகளை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல ரிஷபம் ராசியை உடைய மாணவர்களும் படிப்புல நல்ல ஒரு வெற்றி, மதிப்பெண்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலையானது அமையுங்க. மேலும் உங்களுடைய திட்டமிட்ட பணிகளில் கூட நல்ல ஒரு முன்னேற்றமும் காணப்படும். அதன் மூலமாக வருமானம் உங்களுக்கு ஏற்படும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மொத்தத்தில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சனியினுடைய வக்ர நிலை பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான விஷயங்கள்லையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆனால் இந்த டைமில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று வீணாக பேசக்கூடிய பேச்சுக்கள். இந்த வீண் பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த முறையில் நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களால் விடுபட முடியும். மேலும் இந்த டைமில் தொழில் ரீதியாக மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த டைமில் செய்யுங்க. ஆனால் அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே சனியினுடைய நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களை எல்லா விதங்களிலும் வந்து ஆட்டி வைக்கக்கூடியவர். அந்த வகையில் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு பத்தாவது வீட்டில் அமர்ந்து அனைத்து விதமான பாக்கியங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலையானது இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு பணம் விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சொல்லப்போனால் உங்களுக்கு பணத்தின் மூலமாக மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைப்பதற்கு தான் வாய்ப்பெல்லாம் இருக்கு. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து காணப்படும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவியில் உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு நீங்கள் என்ன விஷயங்களுக்காக ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ எல்லா விஷயங்களுக்குமே உங்களுடைய அடிப்படையாக பார்த்தீங்கன்னா முயற்சி அப்படிங்கிறது தான். நீங்கள் என்னென்ன முயற்சிகளை செய்கிறீங்களோ அதற்கேற்ற பலன்களை வந்து இந்த டைமில் கண்டிப்பாக அடைய முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு முன்னேற்றங்களுக்கு பலவேறு விதமான வாய்ப்புகளை வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
இப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப கிடைக்கிறதுக்காக நீங்கள் ரொம்ப நாள் வந்து காத்திருக்கணும். அதனால் எப்போவுமே வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் பொழுதே வந்து பயன்படுத்திக்கணும். அது ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. இந்த பதிவின் மூலமாக சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் ரிஷபம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சனி பகவானுடைய பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு குறைவதற்கு சனிக்கிழமை தோறும் அசைவத்தை தவிர்த்து சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.